பசிக்கிட்டு சாப்பாடு வாங்கி சாப்பாடு வாங்கிக்கிறீங்களா ரொம்ப பசிக்குது என் பர்ஸு எல்லாத்தையுமே தொலைச்சிட்டேன் பசிக்குது சாப்பாடு சாப்பாடு வாங்கிக்கிறேன் சாப்பாடு ஏதாவது வாங்கி தாங்க ப்ரோ அண்ணா நான் பசிக்கிட்டு எதுனா சாப்பாடு பசிக்கிட்டு சாப்பாடு வாங்கிக்கிறேன் ப்ரோ ரொம்ப பசிக்குது ப்ரோ என் பர்ஸை மிஸ் பண்ணிட்டேன் ஒரு வாட்ரு பாட்டிலாவது வாங்கிக்கிறேன் ப்ரோ சார்

சாப்பிடுங்க ஐயா எனக்கும் பசிக்குது என் போனு இது எல்லாத்தையும் விட்டுட்டேன் ரொம்ப பசிக்குது என்ன பண்றதுன்னு தெரியல பசிக்குது நான் இப்ப சாப்பிட நீங்க நீங்க சாப்பிடுங்க இல்ல நீங்க சாப்பிட்டீங்களா சாப்பிடுங்க நான் எனக்கு எங்க போனாலும் எல்லாம் கொடுப்பாங்க இதுவரை தரமாட்டல்ல தான் இருக்குது. இப்போ உங்களுக்கு கொடுத்த உங்களுக்கு வயிறார சாப்பிட்டு சந்தோஷம்ங்க. சரிங்க. மனுஷனா பிறந்தா எல்லா வரும். வாழ்வுண்டாலும் சரசம். யார் யாரன்னு கேட்டாலும் சாப்பாடு குடுத்துறீங்களா? நீங்களே சாப்பிடல மதியம் அப்புறம் என்ன கொடுக்குறீங்க என்ன பண்றது? மட்டும் தருவீங்களா? எடகா? மனநதிரிகா

நான் கிளம்பிட்டுமா நீங்க பாத்துக்கிறீங்களா